தமிழக அரசு பல விஷயங்களை செய்து கொண்டு இருக்குது. அந்த அரசின் மீது பல குற்றச்சாட்டுகளை பாஜகவுடைய மாநில தலைவர் தொடர்ந்து சொல்கிறார். அவங்க செய்யக்கூடிய ஊழல்கள்னா அதற்கு தண்டனையாக பார்க்குறோம். இப்பொழுது முதல் முறையாக ஒரு சிட்டிங் மினிஸ்டர் மீதே ஊழல், வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருங்கிற வழக்கில் இப்போ தண்டனை கிடைச்சிருக்குது. அமைச்சர் பதவியையும் இழந்திருக்கிறார். ஆனால் அவர் திரும்ப சுப்ரீம் கோர்ட்டு போடுவதற்கான வாய்ப்பையும் கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். ஏற்கனவே ஒருத்தர் மீது குற்றம் சாட்டப்பட்டு ஒரு புழல் ஜெயிலில் நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. இது வந்து ஊழல் சம்பந்தமாக. ஆனால் ஒரு சில அதிகாரிகள் கொஞ்சம் நேர்மையாக இருக்கிறார்கள். சரி, அந்த நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஏதாவது பாராட்டோ இல்லை அவங்களுக்கு விருது, ப்ரொமோஷன் அப்படி ஏதாவது கிடைக்குதுன்னா மாறாக அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம சமீபமாக பார்க்கிறோம். அப்படி எங்கன்னா சிறைத்துறை டிஜிபியாக அமரேஷ் பூஜாரி அப்படிங்கிறவர் இருக்கார். திடீர்னு அவர் ஒரு நாளைக்கு காகித ஆலை விஜிலென்ஸ் இதாக அதிகாரியாக மாற்றுறாங்க. அவருக்கு என்னென்ன காரணம், எதனால் அவர் மாற்றப்பட்டிருக்காங்க, அவரே கன்ஃபியூஸில் இருக்கார். அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் இந்த சிறைத்துறையில், அதாவது கொடும் குற்றவாளிகள் சிறையில் இருப்பாங்க, ஆனால் அவர்களை வைத்திருக்கக்கூடிய அந்த சிறைத்துறையிலே பல ஊழல்கள் நடக்கும் அப்படின்னு பல விஷயமா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது போன்ற பல தவறுகளை தடுப்பதற்காக அவர் முன்னெடுப்புகளை செஞ்சிருக்கார். என்னென்னா, பயோமெட்ரிக்கு கைரேகை மூலம் அங்கே சிறை கைதிகளுக்கு வழங்கக்கூடிய பொருட்களை ப்ரொக்யூர் பண்ணுறதுலேருந்து, உணவுப் பொருட்களை ப்ரொக்யூர் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையும் ஒரு சிஸ்டமைஸ் பண்ணியிருக்கிறார். இது பலருக்கு வருமானத்தின் மீது கை வைத்தது போல் அவங்களுக்கு ஆகி இவர் மீது பல கம்ப்ளைண்ட்ஸை தொடர்ச்சியாக மேலதிகாரிகளுக்கும் வேறு யாருக்கு தெரியப்படுத்தணுமோ அவங்களுக்கும் தெரியப்படுத்தியிருக்காங்க. அதற்கு பிறகு ஒரு ஸ்டெப்பு இன்னொன்று என்னென்னா, அவர் இந்த டிரான்ஸ்ஃபர் அதெல்லாம் ரொம்ப வேண்டப்பட்டவங்களாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் இவர் கொஞ்சம் கரார் காட்டியிருக்கிறார். இது மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருக்கிற நேரத்தில் அவருக்கு ஒரு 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 சர்க்கிளாக வந்து சமீபத்தில் ஒரு பெண் கைதி தப்பிச்சு போயிட்டாங்க. ஆனால் அவரை கர்நாடகா எல்லையிலே மீண்டும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தால், இதை ஒரு காரணமாக வைத்து அவரை மீது பனிஷ்மெண்ட் மாதிரி இப்போ கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்க ஒரு லேடி ஸ்டாஃப், அவங்களுடைய குழந்தை வந்து ஒரு ஒரு பெக்குலியரான ஒரு டிசீஸ் அவங்களுக்கு வந்திருக்குது. அதுக்கு வந்து பெரிய அளவில் சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிறப்ப இவர் அந்த சிறைத்துறையில் இவர் அதிகாரத்திற்குட்பட்டு ஒரு 20 லட்சம் ரூபா அவங்களுக்கு கொடுத்து அந்த சிகிச்சைக்கு உதவி அந்த குழந்தை இப்பொழுது நலமுடன் இருக்கிறது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்றினதுக்கு இந்த தண்டனையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க மேலிடத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை முதல்வர் செய்திருந்தால் அவருக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்குமே, அதை இவர் தடுத்து விட்டாரேன்னு ஒரு புகாராகவும் சொல்லியிருக்கிறதாக பத்திரிகை செய்தி.
சமீபத்தில் நான் ஒரு செய்தி பார்த்தேங்க. 400 பத்திரிகையாளர்களுக்கு இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் நிவாரணம் வழங்கினார் அப்படிங்கிறத பார்த்தேன்.
400 பத்திரிகையாளருக்கு உதயநிதி ஸ்டாலின் நிவாரணம் வழங்கினார் என்றால் பத்திரிகையாளர் யார் பக்கம் இருக்கிறார்கள்? இதுதான் கேள்வி. அப்போ மொத்தமாக ஒரு பாக்கெட்டில் யாருக்கோ ஏதோ செய்து பத்திரிகையாளர்களை கையில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதனால தான் அவர்கள் உண்மை எழுத மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த வெள்ள நிவாரணத்தில் எந்த உண்மை எழுதணுமோ அவர்கள் எழுதவில்லை. உங்கள் அப்பா வீட்டு கேள்வியிலேருந்து ஆரம்பித்து நேற்று நிர்மலாமா வந்துட்டு போனதுலேருந்து எதையும் எழுதலை. அதே மாதிரி காவல்துறை அதனுடைய அமைச்சர் யாருன்னா முதல்வர் தான் அமைச்சர். உங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்டு நீங்கள் ஒருத்தருக்கு நல்லபடியாக உதவி பண்ணால் கூட அதில் முதல்வர் ஸ்டிக்கர் தான் ஒட்ட வேண்டும். முதல்வர் ஸ்டிக்கரை நீங்கள் ஒட்டவில்லை என்றால் நீங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தவராகிறீர்கள். அவ்வளோதான். நீங்கள் நல்லவராக இருந்தால் போதாதுங்க, அதுக்கு வந்து முதல்வர் ஸ்டிக்கர் ஒட்டணும். முதல்வர் ஸ்டிக்கர் ஒட்டத்துக்கு இந்த பெண்மணிக்கு அதுக்கு தகுதி இருக்கான்னு பார்க்கணும். அதை 4 பேர் எதிர்த்து அதுக்கு இது கொடுப்பாங்க, பெட்டிஷன் கொடுப்பாங்க. இவர் நல்ல எண்ணத்தில் தனக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி அப்படி செய்திருக்கிறார் என்றால் அதுக்கு எதிர்ப்பு வரத்துக்கு முன்னால் நல்லதை செய்தணும்னு செய்திருக்கிறார். அதுதான் விஷயம். ஆனால் முதல்வர்களுக்கு எப்படி கொண்டு போகப்பட்டிருக்குங்கிறது ஒரு செய்தி. அடுத்து இவர் தமிழக சிறைத்துறையினுடைய டிஜிபி. உங்களுக்கு அந்த புழல் சிறையில் ஒரு முக்கியமான விஐபி கைதி இருக்கிறார். அந்த கைதி அங்கங்கேருந்து நிறைய ஆர்டர் இப்பவும் பிறப்பித்து கொண்டிருக்கிறார் நமக்கு ஒரு தகவல். அவர் வந்து அவருக்காக ஒரு ஹாஸ்பிட்டல், அதாவது சிறையினுடைய ஹாஸ்பிட்டலினுடைய ஒரு வார்டு ஒரு ரூமாக மாற்றப்பட்டு எல்லாம் செய்வதாக நமக்கு தகவல். அந்த கைதிக்கு இவர் என்ன இடைந்தலாக இருந்திருக்கிறார்னு நமக்கு தெரியலை. ஏன்னா நமக்கு நிறைய செய்தி வருகிறது, அவர் ராஜபோக வாழ்க்கையோடு இருக்கிறார், அவருக்கு என்னென்ன ஜூஸ் போகுது, என்னென்ன சாப்பாடு போகுது, எல்லாம் வருது. எந்த இடத்துல இவர் தடுத்திருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியலை. நேர்மையாக இருந்தார் மட்டும், அதாவது பயோமெட்ரிக் வைத்து அந்த உணவுப் பொருள் வளங்களில் சரி பண்ணார்னா இன்றைக்கி ரேஷன் கடைகளில் உள்ள பிரச்சனை அதுதான். அதெல்லாம் ப்ளக் பண்ணியிருக்கோம் நம்ம. ஒவ்வொரு இடத்துலையும் டிஜிட்டலாக ஊழலை இந்த அரசாங்கம் சரி பண்ணி கொண்டிருக்கிறது. ஆனால் சிறைத்துறை ஊழல்கள், காவல்துறை ஊழல்கள், நீதித்துறை ஊழல்கள் இது ரொம்ப அந்த துறையை தவிர வெளியில் தெரியாது. ஆனால் அந்த துறையில் சகஜமாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது வெளியிலேருந்து ஒருத்தர் போய் கேள்வி கேட்க முடியாது. அப்படி கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்ததன் காரணமாக இவர் அதெல்லாம் சரி பண்ணியிருக்கிறார். ஆகவே மாற்றப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே நான் சொல்லுவேன், 2 பேரை இந்த அரசாங்கம் டம்மி ஆக்கினது.
இறையன்புன்னு ஒரு தலைமைச் செயலாளர் வரத்துக்கு முன்னால் ஆஹா ஓஹோ நாங்கள் வந்த பிறகு அவர் எவ்வளோ பெரிய டம்மி பீஸ்னால் ஆனதுங்கிறது நமக்கு தெரியும். கடைசியில் அவருக்கு ஏதோ ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுக்க பார்த்தாங்க, அவரே வேண்டான்னு போயிட்டார். போதும் என் பேர் கிட்டது போதும், உன்ட்டேருந்து இன்னொரு தடவை நான் வாங்கினேன்னா இன்னும் என் பேர் கிட்ட போயிடும்னு நினச்சிட்டார் உங்களுக்கு. இன்னொன்று சைலேந்திர பாபு இப்படி டம்மியாக கடை சைக்கிள் ஓட்டுறதை தவிர வேறு எந்த வேலையும் பண்ணவே இல்லை, பண்ணக்கூடாதுங்கிற ஆர்டர் கொடுத்தாச்சு. அதனால் இன்றைக்கி அதிகாரிகள் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பாதுகாப்பாக இல்லை.
இப்போ சமீபத்தில் விட கரூர் கமிஷனர், கார்பரேஷன் கமிஷனர் காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்காருங்கிற
நான் ஏற்கனவே சொன்ன அதே விஷயந்தான். அந்த கரூர் கமிஷனருக்கு எதிராக புழல்லேருந்து ஆர்டர் போயிருக்கதா கேள்விப்படுகிறேன் நான்.
உண்ணாவிரதமே இருந்தார் என்றும் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது.
அப்போது புழலில் இருக்கிற ஆள் வந்து இன்னும் கரூரில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இது காமிக்கும். அந்த கமிஷனர் இவ்வளத்துக்கு நேர்மையாகத்தான் எல்லாம் பண்ணியிருக்கிறாருங்க. அதுதான் வேடிக்கை. அப்போ இங்கே நேர்மையான அதிகாரிகளுக்கு திராவிட மாடலில் இடம் இல்லை என்பதைத்தான் சிறைத்துறை டிஜிபியினுடைய மாற்றல் காண்பிக்கிறது. அதனால் தமிழகம் மேலும் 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 சீர்கெட்டு போய்கொண்டிருக்கிறது. இப்படித்தான் நான் இதை பார்க்குறேன்.